எக்க, எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிட்டுக்க. அந்த உமா கிறுக்கி வந்துருவாளா வரமாட்டாளா? கூப்பிடுங்க ஒருக்கா அவளை.
சின்ன பொண்ணு, நீ கொஞ்சம் அட்வைஸ் பண்ணிட்டு போ சின்ன பொண்ணு. நானும் என்னால முடிஞ்ச மட்டுக்கு அட்வைஸ் பண்ணியாச்சு அவளுக்கு. கொஞ்சம் அட்வைஸ் பண்ணு சின்ன பொண்ணு.
நேத்து அப்புறம் செல்வானனுக்கு என்னாச்சு? ஆஸ்பத்திரிக்கு தான் போனாவள என்ன அடி வாங்கிட்டு?
நேத்து இழுவ இருக்கல, இந்த பையல வீட்டுக்குள்ளேயே ஏத்தல பாத்துக்கா. அவன் வெளியே கிடந்தான் பாவமா இருந்து. அதனால அடிக்கவும் செஞ்சுட்டாளா, அவனுக்கு உடம்பு முடியல. அந்த மாடியில பனியில போய் கிடந்தான். சத்தம் போட்டேன், எட்டி கதவு திற கதவு திறன்னு சத்தமே கேட்காத போல இருந்துகிட்டா. சாந்திக்கா, மீன் கடைக்கு போமா? எட்டிங்கப்பா, நானும் சின்ன பொண்ணு அரை மணிக்கு உனக்காண்டி காவல் கிடக்கும். உனக்கு தெரியாதா நாங்க இங்க உனக்காண்டி காவல் கிடக்கோன்னு? ஆ, வர சொன்னா உன்ன. சொல்லுங்கக்கா, என்ன?
ஏ உமா, நீ செய்யறது நல்லா இருக்கா உமா? ஆ, ஒரு மாப்பிள்ளைய இப்படி கை நீட்டி அடிக்கலாமா? நம்மள அடிச்சா வேணா சரி, நம்ம தடுக்கலாம், அடிக்கலாம். அந்த அண்ணன் ஒன்று அடிக்கவா வருது? நீ எதுக்கு இப்படி போட்டு அடிச்சு அனுப்பியா?
உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்? நேத்து அவனை வீட்டுக்குள்ளே ஏத்தல, நீ வெளியே போட்டிருக்கா. அப்ப அங்க இங்கேயும் நடக்கவே யாருக்கும் தெரியாதா? ஆ? அதுவும் இல்லாம வீட்டுல உள்ள அவ்வளவு பொருளையும் தூக்கி தூக்கி வெளியே வீசியா. அப்ப நினைக்க தானே செய்வாவ, ஏதோ வீட்டுல தகராறுன்னு. இல்ல, உங்ககிட்ட அவன் சொன்னான் அந்த முட்டையே. யாரு சொன்னா என்ன? நடந்த சண்டை தானே, சொல்லு. எக்க, இவ்வளத்தையும் சொல்லியிருக்காம்ல, மொத்த கதையும் சொல்லியிருக்க வேண்டியதானக்கா. அவ்வளவு தைரியம் இருந்தனா நான் தேவையில்லாமல அவனை அடிச்சு கொல்ல போறேன்.
ஐயோ ஐயோ.
ஏக்கா, அவன் என்ன செஞ்சான் தெரியுமா?
உமா, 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 உமா.
என்ன, என் சுடிதார்லாம் அயன் பண்ணியாச்சா?
எல்லாம் அயன் பண்ணி கரெக்டா எடுத்து வச்சிருக்கேன் உமா, போய் பாக்குறியா?
இருக்கட்டு இருக்கட்டு. நீ நேத்தி வெளியில என்ன சொன்ன?
நான் பேசுறதே உன்னை பத்தி பெருமையா பேசுறதுக்கு தான். நான் அதை தவிர வேற என்ன பேசியிருக்க போறேன் உமா?
அட பாவி.
நீ எப்படிப்பட்டவன், என்னென்ன பேசுவான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். மரியாதையா என்ன நடந்துன்னு சொல்லி எல்லா உண்மையும் இவ முன்னாடி சொல்லு. செய்யத்தெல்லாம் செஞ்சுக்கிட்டு லாஸ்ட் என்னதானே இந்த ஊர்ல உள்ளவங்க தப்பா நினைப்பாவ.
உமா ப்ளீஸ் உமா, எதுனாலும் வீட்டுக்குள்ள வச்சுக்கிடலாம் உமா, ப்ளீஸ் உமா. யார்கிட்ட என்ன விட்டு கொடுக்காத.
இவரு என்ன ரொம்ப பாசமா வச்சிருக்காரு. ஏக்கா, இந்த ஃப்ராடு நாத்தி என்ன வந்து பேசிருக்கான்னு சொல்லி எனக்கு தெரியுங்க. நான் நல்லா அடிச்சு புட்டேன், கொடுமைப்படுத்தேன் தான் சொல்லியிருப்பான், எனக்கு தெரியும்.
ஆமா உமா, நேத்து நீ நல்லா அடிக்கா கொடுமைப்படுத்தான்னு வந்து சொல்லிட்டு இருந்தா பாத்துக்க. இன்னைக்கு அப்படியே மாத்தி பேசவே தானே.
சின்ன பொண்ணு, நீ சும்மா இருக்கையில போட்டு அடிப்பிய சின்ன பொண்ணு?
எப்படிக்கா அடிக்க முடியும்?
அதே மாதிரி தான் சின்ன பொண்ணு, நானும் இவனை தேவையில்லாமலாம் அடிக்கல. ஒரு பெரிய காரணமே இருக்கு. ஆ, உன்னை கை நீட்டிடலாமா? ஆ, இப்படி அடிக்கிறது நல்லதா சொல்லு? நானும் என் வீட்டுக்காரன் போடுற சண்டை எவ்வளவு நேரம் சவுண்ட் கேட்கும், வாய் அகர விட்டுருவோம். ஒரு நாளும் கை நீட்ட மாட்டேன் தெரியுமா?
மைனி, அவளை ஏசாதுங்க மைனி, காரணம் நான் தான்.
ஐசா?
இல்ல.
ஐசா தூக்கி அடுப்புல போடு.
நடு ரோட்ல இருந்து அடிபடாங்க. என்ன விஷயம்னு சொன்னாதானே தெரியும். என்ன விஷயம் உமா?
சின்ன பொண்ணு, பிள்ளைகளுக்கு துணி இப்ப நல்ல மழையும் ஒரு மாதிரி பனியும் பெஞ்சிட்டு கிடக்கா, ஒழுங்கா துணி துவைக்கிறதே கிடையாது. பிள்ளைகளுக்கு துணியெல்லாம் அப்படி ஒதுங்கி கிடந்து பாத்துக்க ஒரே ஸ்மெல்லு. அப்ப நான் என் கையாலேயே வீட்டுல இருக்கக்கூடிய கல்லுல வச்சு துவைச்சு எடுத்துட்டேன்.
சரி.
ரெண்டு நாளாட்டு பைப்ல தண்ணி வரல. அப்ப இவன் வீட்டுக்குள்ள சும்மா தான் கிடந்தான். அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஏங்க இருங்க.
தோச்ச துணியை இந்த மொட்டை பயல்கிட்ட ஒரு பக்கெட்ல போட்டு கொடுத்து விட்டேன். இவன் அதை கொண்டு போய் ஆத்தோரத்துல வச்சுக்கிட்டு, ஆத்துல மழை பெஞ்சதுனால தண்ணி கூடுதலா போயிட்டு இருந்திருக்கு. இவன் கொண்டு வச்சுக்கிட்டு இவனுக்கு ஃப்ரெண்டு ஒரு போர்வ மண்டை உண்டுல்ல, போர்வ மண்டை.
வேண்டாம் உமா, சொல்லாத.
ஒண்ணுன்னா விட மாட்டேன். என்ன ஊர் ஊரா கேவலமா படுத்திட்டு திரிய அடிக்கேன்னு. யார் அந்த ராணி? இந்த சகுனி தானே? ஒரு ஒரு வீடா கெடுத்துட்டு திரிவா. ஏக்கா ஆமா, அவளுக்கிட்ட இவனுக்கு என்ன பேச்சு? ஆத்தோரத்துல நின்று ரெண்டு பேரும் மும்முரமா ஒரே கதை. இவ ரெண்டு பேரும் கதை விட்டுட்டு இருக்க நேரத்துல அப்படியே தண்ணி அதிகமாக வந்து அந்த பக்கெட்டை அப்படியே துணியோடி இழுத்துட்டு போயிட்டுக்க. அதுல இருந்ததெல்லாம் அவ்வளவு அழகழகான விலை கூடின துணி. இவனை நம்பி கொடுத்ததுக்கு முண்டகணி எப்படி கண்ணை உருட்டி நிக்காம பாருங்க. அதனாலதான் கோவத்துல அடிச்சேன். அந்த வைகோ போர்கிட்ட பேச விடாத பிறகு அவள்கிட்ட வாயை பல்ல பல்ல காட்டிட்டு நிக்கான். கூட வந்து தலையை குனிக்க முடியும் அப்படின்னா குனிச்சுக்க. செல்வா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. அந்த மஞ்ச பொண்ணுகிட்ட உனக்கு என்ன பேச்சு? அவ வீட்டுக்கு நமக்கு எதுவும் செட் ஆகாதுன்னு தெரிஞ்சாச்சுல. நானும் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன். சரி, குடும்பத்துல எதுக்கு பிரச்சனைன்னு இருந்தேன். இனி அதை மறைக்க முடியாது. சொல்லுங்க. ஒரு நாள் மீன் கடை போயிருந்தேன் பாத்துக்க. அங்க அந்த பொம்பளை நிறைய கூரெல்லாம் வச்சிருந்து, மீன் கூறு. இவனும் மீன் வாங்க வந்திருக்கான். ஆனா ஒரு வார்த்தை இவனுக்கு குறைச்சி கேட்கல. அந்த வைகோ போற மண்டைக்கு 50 ரூபா மீன் கூரை 20 ரூபாய்க்கு தாங்க, 30 ரூபாய்க்கு தாங்கன்னு ஒரே அடி அங்க. நீ எதுக்கு இங்க நிக்கா? உன்னை பத்தி சொல்லியாவண்ணா எல்லாம் கேட்டுட்டு இருப்பேன். நைட்டு தான் அடி உண்டு. போ போ போ, போய் பிள்ளைய ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வா.
உமா, அவ சொல்லதெல்லாம் நம்பாத, பொய் சொல்லியாவ.
இங்க பாரு, அந்த பைக்க போற கொளுத்தி விடுவேன்.
இதுங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி எனக்கு நானே ஆப்பு வச்சுக்கிட்டு.
ஏ மாரி, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய ஆஸ்பத்திரி ஒண்ணு டீ வாட்டி வாடியா? எட்டி இன்னொரு நாள் வரலாமாட்டி? எனக்கு அங்க உள்ள போவே சிறையா இருக்கு. எக்காலே வந்தாச்சு லகளே, எட்டி பார்த்துட்டு போயிருவாங்களே. நான் அந்த பையனை இது வரைக்கும் பார்த்ததே இல்ல பத்தியா? எட்டவே நல்லாவே இருக்க மாட்டான் டீ. எக்கா போய் பார்த்துட்டு வந்துடுறேங்க, என் மனசு அப்பதான் ஆறும்.
அப்போ ஒன்று பண்ணுவோம், நான் ஏதாவது டீ கடையில் டீ குடிச்சிட்டு நிக்கேன், நீ உள்ள போய் பார்த்துட்டு வந்துறியா?
சரியா காலே, ஆஸ்பத்திரி போனா சும்மா போக முடியாதுல்ல, கை வீசிக்கிட்டு. ஒரு 50 ரூபா தருவியா?
எதுக்கு ரூபா? சும்மா போய் எட்டி பார்த்துட்டு வந்துரு.
சரியா காலே, இங்கேயே நின்னுக்க, எங்கேயும் போயிடாத, எனக்கு கூட இடம்னா தெரியாது.
சரி சரி, பக்கத்துல தான் டீ கடை, அதில் போய் நான் நிக்கேன், நீ சீக்கிரம் முடிச்சிட்டு வா. எட்டி உளறி வச்சிடாத டீ, உன் மூஞ்ச பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாத கம்மநாட்டி.
ஏக்கா ஐயே போயிட்டா. அந்த பயலுக்கு பேர் எதுவும் சொன்னாலும் நான் மறந்துட்டேனே. சரி போய் பாப்போம்.
இல்லை பில்லா, நான் கரெக்டாக அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் தான் நிற்கேன். கிட்ட உள்ள மண்டபம் தானே, டெக்கரேட் பண்ணியிருக்கு. வா வா. ஐ மாமி எங்கே போறாவ? ஐயோ உடம்பு முடியல போலுக்க, ஹாஸ்பிட்டலுக்கு போறாவ. உடம்பு முடியல போலுக்க, போய் பார்ப்போம்.
நீ எதுக்கு கோவத்துல இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாமா? உன்கிட்ட பேசாம யார்கிட்ட பேச வேணுமேனு? ஒரு வார்த்தை வேலை எடுத்துன்னு சொன்னீங்களா? நான் சந்தோஷப்பட மாட்டேனா? என்கிட்ட சொல்லாம மறந்தீங்க. ஐயோ நீ சந்தோஷப்படுவா, உன்கிட்ட நேர்ல வந்து சொல்லலாம்னு நினைச்சேன். உங்க அப்பாட்ட சொன்னானே. யாரும் வராங்க, நான் ஒளிச்சுக்கிடுறேன். ஆ போ போ, போய் ஒளிச்சுக்கோ. ஐ மாமி. என்ன மாமின்னு கூப்பிடியா? மாமி வாங்க, மாமி வாங்க, உட்காருங்க. காஃபி டீ ஏதாவது வேணுமா மாமி? என்ன வந்தோட மாமிங்க? உட்காருங்க மாமி, நிக்காதீங்க, உட்காருங்க. நான் உன் மாமி. மாமி நீங்க வந்ததே போதும் மாமி, நீங்க வந்ததே போதும் மாமி, எதுவுமே நீங்க பேச வேணாம் மாமி.
ஐயோ, கையை உடல கால உடல, எங்க மாமி நான் வேலை பார்க்குற இடத்துக்கு என்ன பார்க்க வந்திருக்காங்க. ஐயோ, இது அம்மா இல்ல சித்தி. காஃபி வாங்கிட்டு மாமி, காஃபி காஃபி. வெத்தலை, இது அம்மா இல்ல சித்தி தான்.
காப்பியும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
மாமி, என் மேல உள்ள கோவம் உங்களுக்கு போயிட்டா? நான் ஹாஸ்பிடல்ல வேலை பார்க்கறேன்னு தெரிஞ்சு என்ன பார்க்க வந்திருக்கீங்க.
என்னடி இங்க இருந்து வாரா?
விண்மீனே, நீ எதுக்கு வெளிய வந்தா? இது எங்க அம்மா கிடையாது, சித்தி. சித்தியா? உங்க சித்தியா? ஆமா, இது எங்க சித்தி. அதான் உங்க அம்மாவை விட கொஞ்சம் அழகா இருந்தோனே நினைச்சேன். நீ எப்ப கிளம்பி வந்தா? சித்தி, இவங்க கிட்ட ஒழுங்கா பேசுறதே கிடையாது சித்தி. உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு எனக்கு தெரியாது. அதான் நேர்ல வந்து பார்க்கலாம் என்னன்னு கேட்கலான்னு வந்தேன். பார்த்தா இவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு, நர்ஸா இருக்காங்க சித்தி இப்போ.
பரவாயில்லையா, உங்க அம்மா முன்னாடி உனக்கு வேலை இல்லைன்னு சொல்லி உன்னை வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டு இருந்தா.
பயப்பட்டு நிக்கீங்க, பயப்படாதீங்க. எங்க சித்தி எங்க அம்மாவை போல டெரர் பீஸ் எல்லாம் கிடையாது, நல்லவங்க தான், பாவம். அப்ப சரி.
நானும் காதலுக்குலாம் விரோதி கிடையாது.
இவங்களுக்கு இப்ப வேலை கிடைச்சிருக்கலாம். இனிமே கல்யாணத்துக்கு ஓகே தானே?
எனக்கு பிரச்சனை இல்லை, ஓகே தான். நல்ல பையனா தானே இருக்கு.
எனக்கு அப்ப கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா இவங்க கூட?
எனக்கு பையனை நல்லா பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணி வைக்க உனக்கு, சரியா?
சரியான டிராமா ஃபேமிலி. ஏன்னா நம்ப வச்சு ஏமாத்திட்டியாவல்ல. நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டிய.
ஐயோ,
எனக்கு விண்மீனை கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லிக்கிட்டு இப்ப இந்த மொட்டையில கல்யாணம் பண்ணி கொடுக்க நீங்க வந்து வாக்கா கொடுத்துட்டு இருக்கிறிய. உங்களை போய் நம்பனே பாருங்க.
மக்களே, இது யாரு ஹெவி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு போகுது?
சித்தி, இவர்தான் உங்க அக்கா எனக்கு பார்த்தா மாப்பிள்ளை.
ஐயா
போச்சு சித்தி, எல்லாம் போச்சு. கடவுளே, இவன் எப்படி பார்த்தான்னு தெரியலையே, எப்படி வந்தான்னு தெரியலையே.
நமக்கு என்ன போஜலு. நான் இந்த பையனை பார்த்துட்டு உனக்கு எப்படியாவது இந்த பையனை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் முடிவோடியே வந்தேன் வீட்டுல இருந்து. எப்படியோ இவனை பார்த்தாச்சுல, இனி மெதுவா இவனோட கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு ஊர்ல இருந்து கிளம்புவேன்.
இவன் இப்ப பார்த்துட்டு போயிட்டானே, உடனே எங்க அம்மாட்ட போய் சொல்லிடுவானே.
சொன்னா சொல்லட்டு.
சின்ன மாமி இருக்க பயமே.
எனக்கு என் மருமகனை நல்லா பிடிச்சிருக்கு, பாவம் நல்ல பையன்.
சந்தோஷப்படவ அளவான்னு கூட தெரியல சித்தி.
சந்தோஷமா இருடி. நடுரோட்டோடி இந்த உருளைக்கிழங்கு பொரிச்சதை தின்னுக்கிட்டு போச்சுல, என்ன ஜாலியாட்டு இருக்கப்பா. மருமோனை போல இருக்கு. மஞ்சட்ட மருமகன் இங்கோடி இல்ல, ஊரை விட்டு ஓடிட்டான்னா என்ன தானே போறவ? ஏ மருமோனே, ஏ மருமோனே, ஏ மருமோனே, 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 உருளைக்கிழங்கு சிப்ஸ் சாப்பிட்றீங்களா? என்ன கிண்டலா? எங்க மருமோனே போனியே கொஞ்ச நாளாட்டு? பார்த்தோன்னு மாமி மாமின்னு பாசமா கூப்பிடுவியே, இன்னைக்கேமா முறைச்சு நிக்கிறியே?
என்ன உங்களுக்கு வேணும்? ஆ, விண்மீனை வச்சு என் வாழ்க்கையில நல்லா விளையாடிட்டே நீங்க எல்லாம்.
அவ என்ன ஃபுட்பாலா மருமோனே உங்க வாழ்க்கையில் விளையாடுறதுக்கு?
வாயில ஏதாவது வந்துடும்.
நானும் சத்தம் போட்டோம்னா வாயில இருந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் வெளியே வந்துடும்.
எனக்கு கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டிக்கிட்டு இன்னைக்கு அந்த மொட்டை பையனுக்கு பேசி முடிச்சிட்டு இருக்கிறியல்ல ஹாஸ்பிட்டல்ல வச்சு.
என்ன மருமோனே உளறிட்டு இருக்கிறிய? யார் பேசி முடிச்சா?
ஆ, உன்னை பார்க்கல நினைச்சில ஹாஸ்பிட்டல் நினைச்சு எல்லாம் பார்த்து அழுந்து ஆடிக்கிட்டு தானே வந்தேன். ஒன்றும் தெரியாதது போல எப்படி பேசுறிய?
ஏன் மருமோனே, ஐயோ ஹாஸ்பிட்டலுக்கு போனது என் தங்கச்சி, நான் கிடையாது. ஐயோ அவ என்ன பேசினா, அவ என்ன பேசினா?
தங்கச்சியா? ஆமா மருமோனே, நானும் என் தங்கச்சியும் ரெட்டை பிறவியில பார்க்க ஒரே போல இருப்போம். என் பேர் மங்காத்தா, அவ பேர் மாரியாத்தா. அப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்தது நீங்க இல்லையா மாமி? ஐயோ மருமோனே, நான் இல்ல, என் தங்கச்சி தான் அந்த முல்லை மாதிரி பையல கம்பு நாட்டியை பார்க்கணும்னு சொல்லிட்டு போனான். அப்படி அப்ப அது உங்க தங்கச்சியா? உங்க தங்கச்சியும் விண்மீனும் சேர்ந்து அந்த கம்பு நாட்டிக்கிட்ட பேசிட்டு இருக்காவ. கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருந்தாவ தெரியுமா? விண்மீனா? விண்மீன் இங்க எப்படி வந்தா? தெரியல, அவ எப்படி வந்தான்னு தெரியல, உங்க தங்கச்சிக்கு எப்படி வந்தான்னு தெரியல.
வாடுகாலி கழுதா வீட்டுக்குள்ள கிடக்க மாட்டாப்ளுக்கா. ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்திருக்கோ.
பேசிட்டு இருந்தோன்னு நானும் நினைச்சேன், இவ்வளவு நாள் வேலை இல்லை அவனுக்கு, அதனால அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். இப்போ நல்ல வேலை, அது நர்ஸ் வேலை கிடைச்சிட்டு அதனால கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களோன்னு யோசிச்சேன். அதான்
அவனுக்கு கலெக்டர் வேலை கிடைச்சா கூட அந்த முள்ள மாதிரி பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன் மருமோனே. உங்களுக்கு தான் என் அம்மாவா, உங்களுக்கு தான் அந்த விண்மீனே.
நீங்க இவ்வளவு சொன்ன பிறகு நான் கோவப்படுறது தப்பு. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமி. நல்லா இருங்க மருமோனே. எவ்வளவு நல்ல பயலா இருக்கு. என் உயிரே போனாலும் அந்த விண்மீன் கிறுக்கி ஓடுகாலிய உங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி போய் மருமோனே. என் மருமவனே, என் மருமவனே.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன் மக்களே. இந்த வீடியோ வந்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. Bye celebrities, love you.